2024 சர்வதேச புத்தக திருவிழா இந்த முறை யாழில் நடைபெறும். கொழும்பில் அதிகாலையில் பரபரப்பை ஏற்படுத்திய சடலம். கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை 3 நாட்கள் யாழ்ப்பாண கலாச்சார நிலையத்தின் கண்காட்சிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பகுதியில் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநரின் ஆசியுடன் 2024ஆம் ஆண்டுக்கான யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. உள்நாட்டிலும் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் ஆர்வமும் பங்கு கொள்ள விருப்பமும் உள்ள புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களை ஒன்றிணைத்து இந்த புத்தக திருவிழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு வருடமும் பல புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. ஆனால் யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் மற்றும் சர்வதேச எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றமானது இந்த புத்தக கண்காட்சியை நடத்துவது இதுவே முதல் முறையாகும். 2024ஆம் ஆண்டுக்கான யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா தொடர்பான விளக்கத்தினை வழங்குவதற்கான ஊடக சந்திப்பு ஒன்று இந்த மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை டில்கோ யாப்னா சிட்டி ஹோட்டலில் மாலை 4 மணிக்கு ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு வாட்பிளேஸில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள்ளிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை 1 மணியளவில் கருவாத்தோட்டம் போலீசார் மற்றும் 119க்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் தேசிய பல் வைத்தியசாலைக்கு அருகில் குறித்த முச்சக்கர வண்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டிக்குள்ளிருந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்ட நபரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 33 வயது மதிக்கத்தக்கவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டி தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் நடத்திய விசாரணையில் அது மித்தனிய பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருடையது என தெரிய வந்துள்ளது. குறித்த நபரிடம் வினவிய போது முச்சக்கர வண்டியை 33 வயதுடைய தனது மைத்துனருக்கு வாடகைக்கு செலுத்த வழங்கியதாக அவர் தெரிவித்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கருவாத்தோட்டம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளை வழங்குவதற்கு சீன அரசாங்கம் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அடுத்த வருடத்திற்கான அனைத்து பாடசாலை சீருடைகளையும் வழங்க சீன அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அதேவேளை பிரதான நிலை தேசிய பள்ளிகளை தவிர மற்ற அனைத்து பாடசாலைகளுக்கும் மதிய உணவு வழங்க அரசு ஏற்பாடு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் 17 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள். மேலும் தென்கொரியாவின் கொய்கா நிறுவனம் 85 பில்லியன் டாலர்களை சாகாரா பல்கலைக்கழகத்துக்கு வழங்க உள்ளது. மேலும் 2700 உயர் தொழில்நுட்ப ஸ்மார்ட் பலகைகளை பாடசாலைகளுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு முழு பாடசாலை வலையமைப்பையும் டிஜிட்டல் மயமாக்குவது அரசின் திட்டமாகும் என குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டிற்கு ஜூன் மாதத்தில் 1 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த மாதத்தின் முதல் 3 வாரங்களில் மாத்திரம் 1,09,393 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட தரவுகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மன், சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்கு முன்னர் உத்தியோகபூர்வமாக திகதி அறிவிக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கூட்டம் எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. கூட்டத்தின் பின்னர் தேர்தல் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் இந்த சந்திப்பில் விரிவாக ஆராயப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்து இன்றுடன் 6 நாட்கள் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணியுடனான ஒருநாள் மற்றும் T20 தொடருக்கான 16 வீரர்கள் கொண்ட இலங்கை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழாமிற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹெரின் பெர்னாண்டோவின் அனுமதி கிடைத்துள்ளதாக இலங்கை கிரிக்கெட் தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை அணியின் தலைவராக சரித் அசலங்க நியமிக்கப்பட்டுள்ளார். தலா 3 போட்டிகள் கொண்ட 2 ஒருநாள் மற்றும் T20 cricket தொடரில் பங்கேற்க இந்திய தேசிய கிரிக்கெட் அணி நேற்று இலங்கை வந்தடைந்தது. முதலாவதாக 3 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகள் கொண்ட கிரிக்கெட் சுற்று போட்டி எதிர்வரும் 27, 28 மற்றும் 30ஆம் தேதிகளில் இரவு 7 மணிக்கு கண்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது. இதனை அடுத்து 50 வயதுக்கு மேற்பட்டோர் கொண்ட ஒருநாள் மட்டுப்படுத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டி ஆகஸ்ட் 2, 4, 7 ஆகிய 3 தினங்களில் மதியம் 2:30 மணிக்கு கொழும்பு கேட்டராம சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது. அதேபோல் எதிர்வரும் 2, 4 மற்றும் 7ஆம் திகதிகளில் கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் பகலிரவு போட்டியாக இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.